அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தூத்துக்குடி யாருக்கு? கீதாஜீவன், அனிதாராதாகிருஷ்ணன் போட்டி. கீதா ஜீவனின் பதவிகளை பறிக்க திமுக தலைமை முடிவு. தூத்துக்குடி மாவட்டத்தின் மாவட்ட செயலாளராக இருந்து வந்தவர் பெரியசாமி. இவர் அசைவின்றி தூத்துக்குடியில் எதுவும் நடைபெறாது. தூத்துக்குடி மாவட்டத்தை தன் கட்டுக்குள் பலகாலமாக வைத்திருந்த பெரியசாமி வயது மூப்பின் காரணமாக தனது மகளை அரசியல் களத்திற்கு கொண்டு வந்தார். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தனக்கும் தன் மகளுக்கும் இரு தொகுதிகளை தூத்துக்குடி மாவட்டத்தில் கேட்டு வந்தார் பெரியசாமி. திமுக தலைமையோ இரு தொகுதிகளை ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு வழங்க முடியாது, யாரேனும் ஒருவருக்கு மட்டுமே தொகுதி வழங்க முடியும் என்று சொல்லிவிட்டது. இதனால் பெரியசாமி அவர்களோ ஒரு தொகுதி போதும், அதே சமயத்தில் அந்த ஒரு தொகுதியில் போட்டியிடும் எங்கள் குடும்பத்தைச் சார்ந்தவருக்கு அமைச்சர் பதவி வேண்டும் என்று விடாப்பிடியாக நின்றார். கீதாஜீவன் வெற்றி பெற்றவுடன் அமைச்சர் பதவியையும் பெற்றுக்கொண்டார். இது போக தனது மகனான ஜெகனையும் அரசியல் களத்திற்கு கொண்டு வந்தார் பெரியசாமி. இது ஒருபுறம் இருக்க, அனிதாராதாகிருஷ்ணன் அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்தார். திமுகவில் தன்னை தாண்டி அனிதாராதாகிருஷ்ணன் வளர்ந்துவிடக்கூடாது என்று அனைத்து பக்கங்களையும் அடைத்து அனைத்து நிர்வாகிகளையும் தன் கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டார் பெரியசாமி. பெரியசாமி என்னதான் செய்தாலும் கூட அனிதா ராதாகிருஷ்ணனுக்கென்று ஒரு ஆதரவு வட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்தது. எனவே அனிதா ராதாகிருஷ்ணனும் வளர்ந்து வந்தார். அதே சமயத்தில் மாவட்டம் மற்றும் கட்சியில் அவரால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை. மீண்டும் அதிமுகவில் சேர்ந்து விடலாமா என்று கூட அதிமுக பக்கம் திரும்பினார் அனிதாராதாகிருஷ்ணன். ஆனால் அதிமுகவில் அனைத்து கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டது. வேறு வழியின்றி திமுகவிலேயே பயணித்தார் அனிதாராதாகிருஷ்ணன். மதிமுகவிலிருந்து ஜோயல் அவர்கள் திமுகவில் இணைந்தார். மதிமுகவிலிருந்து இணைந்த ஜோயல் அவர்கள் பெரியசாமியோடு நெருக்கமாக பழகினார். பெரியசாமியும் அனிதா ராதாகிருஷ்ணனை ஓரம் கட்ட வேண்டி ஜோயலை வளர்த்துவிட்டார். இருவருக்கும் இடையேயான நெருக்கம் அனிதா ராதாகிருஷ்ணனை திகைப்படைய செய்தது. இப்படியே சென்று கொண்டிருந்த இந்த நெருக்கம் திடீரென சண்டையில் முடிந்தது. ஜோயலுக்கும் பெரியசாமிக்கும் இடையே மிகப்பெரிய போராட்டம் வெடித்தது. பெரியசாமியை தாண்டி தன்னால் மாவட்டத்தில் எதுவும் செய்ய முடியாது என்பதனால் அமைதியாகிவிட்டார் ஜோயல். சில காலம் அமைதியாக இருந்த ஜோயல் கட்சி பணி, மாவட்ட பணிகளில் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை. பெரியசாமியும் காலமானார். பெரியசாமி காலமானவுடன் மாவட்ட செயலாளர் பதவியை தங்கள் குடும்பத்திற்கே வழங்க வேண்டும் என்று கீதாஜீவன் போர்க்கொடி தூக்கினார். ஆனால் திமுக தலைமையோ மாவட்டத்தை இரண்டாக பிரித்து வடக்கு மாவட்ட செயலாளர் பதவியை கீதாஜீவன் அவர்களுக்கும் தெற்கு மாவட்ட செயலாளர் பதவியை அனிதா ராதாகிருஷ்ணனுக்கும் வழங்கியது. இதனால் அனிதா ராதாகிருஷ்ணனும் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரிய ஆளுமையாக மாறினார். இது மட்டும் அல்லாமல் தனது ஆதரவு வட்டங்களை கட்சிக்குள் வளர்த்து விட்டார். ஜோயல் பெரியசாமியின் ஆதரவாளராக இருந்தாலும் எதுவும் செய்ய முடியாமல் போனது. தான் கட்சியில் நிலை பெற்றிருக்க வேண்டும் என்றால் பெரிய ஆளுமையினுடைய தயவு தேவை என்பதை உணர்ந்த ஜோயல் உதயநிதி ஸ்டாலினோடு நெருக்கம் காட்டினார். இதனால் ஜோயல் அவர்களுக்கு மாநில இளைஞர் அணி துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. உதயநிதி ஸ்டாலின் ஜோயல் அவர்களினுடைய நெருக்கம் தமிழக அரசியல் மட்டும் அல்லாமல் திமுக அரசியலுக்குள் பேசுபொருளாக மாறியது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தென்னகம் மற்றும் தூத்துக்குடி வரும்பொழுது உதயநிதி ஸ்டாலினோடே ஜோயல் பயணித்தார். அனைத்து செலவுகளையும் இவரே ஏற்று செய்தார். பல போட்டிகளையும் பல கூட்டங்களையும் நடத்தினார். இதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அன்பை பெற்றார். மழை வெள்ள காலத்தில் பார்வையிட வந்து கொண்டிருந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜோயல் அவர்களின் தாயார் மறைந்தார். இந்த செய்தியை கேட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 140 கிலோமீட்டர் பயணித்து ஜோயல் அவர்களின் தாயாரின் இறுதி அஞ்சலியில் கலந்து கொண்டார். இது மாவட்ட அரசியலில் உள்ள அனைவரையும் புருவத்தை உயர்த்தச் செய்தது. ஜோயலுக்கு பலர் நெருக்கமானார்கள். இது மட்டும் அல்லாமல் ஜோயல் தற்பொழுது மாவட்ட செயலாளர் பதவியை கேட்டு வருகிறார். ஏற்கனவே தூத்துக்குடி மாவட்டம் இரண்டாக பிரிக்கப்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளராக கீதாஜீவன் அவர்களையும் தெற்கு மாவட்ட செயலாளராக அனிதாராதாகிருஷ்ணன் அவர்களையும் அமர்த்தியுள்ளது திமுக தலைமை. தற்பொழுது ஜோயல் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் பதவியை வழங்க வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கூறி வருகிறார். ஏனெனில் திமுகவில் முதல்வர் ஸ்டாலினுக்கு அடுத்த இடத்தில் உதயநிதியே இருக்க வேண்டும், அவருக்கு பின்பு கட்சியும் ஆட்சியும் உதயநிதி கட்டுக்குள் இருக்க வேண்டும் என்பதை திமுக தலைமையும் திமுகவினுடைய அதிகார மையங்களும் கருதுகிறது. எனவே உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆதரவாளர்களை மாநிலம் முழுவதும் பல பொறுப்புகளில் நியமிக்க வேண்டும் என்று அதிகார மையங்கள் கருதுகிறது. எனவேதான் தமிழகம் முழுவதும் 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் பதவியை உருவாக்க திமுக எண்ணுகிறது.
இதனால் திமுகவில் 117 மாவட்டங்களை உருவாக்க முடியும். 117 மாவட்ட செயலாளர்களை உருவாக்குவதன் மூலமாக ஒரே ஒருவரிடம் அதிகாரங்கள் குவிந்து கிடப்பதை தடுக்க முடியும் என்று எண்ணுகிறது. இதன் அடிப்படையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் 3 சட்டமன்ற தொகுதி வடக்கு மாவட்டமாகவும் 3 சட்டமன்ற தொகுதி தெற்கு மாவட்டமாகவும் ஏற்கனவே பிரிக்கப்பட்டு விட்டது. தற்பொழுது இவை 2 2 சட்டமன்ற தொகுதிகளாக 3ஆக பிரிக்கப்பட உள்ளது. அதில் ஒரு மாவட்ட செயலாளர் பதவி ஜோயல் அவர்களுக்கு வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய ஆதரவு இருப்பதால் ஜோயல் அவர்களே இங்கு மாவட்ட செயலாளராக மாற உள்ளார். இது ஒருபுறம் இருக்க, கீதாஜீவன் மாவட்ட செயலாளர் மற்றும் அமைச்சர் என்ற இரு பதவிகளை வகித்து வருகிறார். கீதா ஜீவனிடமிருந்து மாவட்ட செயலாளர் பதவியையோ அல்லது அமைச்சர் பதவியையோ பறிக்க திமுக தலைமை திட்டமிட்டு வருகிறது. மிக விரைவில் ஜூன் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு இதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.